கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளாக இந்த கதை நடந்த சூழல்னு சொல்லப்படுகிற 100 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு கதை ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. உலகத்தினுடைய 1950ற்கு பிறகு இந்த உலகை இலக்கிய கொள்கைகளை இரண்டு மிக முக்கியமான விஷயங்கள் ஒரு பேய் போல பிடித்து ஆட்டியதுன்னு சொல்றதுல ஒன்று மேஜிக்கல் ரியலிசம், இன்னொன்று போஸ்ட் மாடர்னிசம். இந்த இரண்டிற்கும் ஒரு முன்னோடி நாவலாக இருந்தது பெட்ரோ பராமா என்கின்ற அந்த நாவல். இந்த நாவலை குறித்து ரெண்டு பேரும் சொன்ன கருத்துக்கள் அப்படிங்கிறது மிக முக்கியமாக ஒரு பெரிய வெளிச்சத்தை நமக்கு கொடுக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. உலகத்தில் ஒரு இலக்கிய படைப்பு மிக அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது பெட்ரோ பராமா. இப்போ வரைக்கும் 45 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்தில் 3 பேர் வெவ்வேறு ஆட்கள் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். தமிழில் 2 பேர் மொழிபெயர்த்திருக்காங்க. ஆங்கிலத்தில் வெவ்வேறு காலகட்டங்களில் 55ல் வருது, 67ல் வர்ற மொழிபெயர்ப்பு ஆங்கிலத்தில், அது நம்மளுக்கு இப்போ காப்பி கிடைக்கல. அதுக்கு பிறகு வந்த 2 மொழிபெயர்ப்பினுடைய காப்பி ஒரு இது கிடைக்கிறதில்ல. மூன்றாவது இப்போ கார்த்திகை பாண்டியன் அவர்கள் மொழிபெயர்த்தது வெதர்ஃபோர்டு அவர்களுடைய மொழிபெயர்ப்பு. பெட்ரோ பராமா வெதர்ஃபோர்டுங்கிறவர் மொழிபெயர்க்கிறார். 2024ல் வருது. இதற்கு முன்னால் 2005ல் கார்த்திகை பாண்டியன் அவர் மொழிபெயர்த்தப்பவும் ஒரு கோயம்புத்தூரில் தான் இருந்தார். இப்போ தான் திண்டுக்கலுக்கு போயிருக்காரு. கார்த்திகை பாண்டியன் கோயம்புத்தூர்ல இருக்கும்போது மொழிபெயர்த்தார். 2005ல் இதற்கு முன்னாடி மொழிபெயர்த்தவர் கோயம்புத்தூர் தோழர் பாலச்சந்தர். விடியல் பதிப்பகத்தில் வெளிவந்தது அந்த பெட்ரோ பராமா. அதனுடைய பிரிண்டிங் இப்போ கிடைக்கிறது இல்லை. நமக்கு கிடைக்கிறதெல்லாம் அதோட ஜெராக்ஸ் காப்பி தான் கிடைக்குது. இவ்வளவு பெரிய இது என்ன காரணம் அப்படிங்கிறத சொன்னார். இந்த நாவலை புரிந்து கொள்ள இன்னும் ஏதாவது கூடுதல் தகவல் தர முடியுமா அப்படின்னு நான் முயற்சி செய்யறேன். மெக்சிகோ நாட்டை புரிந்து கொள்ளணும் அப்படின்னா உலகிலேயே கத்தோலிக்க கிறிஸ்தவத்தில் இரண்டாவது மிகப்பெரிய நாடு மெக்சிகோ. மற்ற நாடுகளை விட இரண்டாவது மிகப்பெரிய நாடு மெக்சிகோ. இந்த கத்தோலிக்கம் எவ்வாறு மெக்சிகோவை ஆட்டி படைக்கிறது அப்படிங்கிறத இந்த நாவலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தியாக பார்க்கணும். மெக்சிகோ அப்படிங்கிற நாடு பல புரட்சிகளை தொடர்ந்து சந்திப்பது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவருடைய பேச்சின் வழியாகவும் அதனுடைய வரலாற்றை படித்தாலும் தெரியும். ஆனால் இந்த புரட்சிகள் எல்லாம் எப்பவுமே நம்மளுக்கு ஒரு எண்ணம் வரும், புரட்சி அப்படின்னா மக்களுக்கு சாதகமானது, புரட்சியினுடைய விளைவு மக்களுக்கு பெரிய பயன் அளிக்கும் அப்படிங்கிறது. இதுல யுவான் ரூபோ கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, எல்லா புரட்சியும் மக்களுக்கு சாதகமாக இருக்குமா? புரட்சி எப்படி ஆளுபவர்களுக்கும் மதவாதிகளுக்கும் சாதகமாக இருக்குங்கிறத கேள்வி. உவான் ரூபோவினுடைய வாழ்க்கையினுடைய தொடக்க காலகட்டத்தில், அவர் பிறந்த காலகட்டத்தில் ஒரு புரட்சி நடக்குது. அந்த புரட்சியின் விளைவாக புரட்சியை ஆதிக்கம் வருது. அவருடைய மத்தியதர வயது வரும்போது மறுபடியும் ஒரு புரட்சி வருகிறது. அந்த புரட்சி இன்னொரு ஆட்சியை கொண்டு வருகிறது. 1924 காலகட்டமாக அது இருக்கலாம். அப்போது இருந்த மெக்சிகன் அரசு ஒரு புதிய சட்டத்தை இயற்றுகிறது. என்ன அப்படின்னா, யாராக இருந்தாலும் சட்டத்திற்கு உட்பட்டவர்கள். இது நம்மளுக்கு கேட்கறதுக்கு இன்னைக்கு ரொம்ப இது என்னங்க, இது நம்ம ரொம்ப சாதாரணமான விஷயம் தானே, யாராக இருந்தாலும் சட்டத்துக்கு உட்பட்டவர்கள் தானே அப்படின்னு. ஆனால் இந்த சட்டம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, யாராக இருந்தாலும் உட்பட்டவர்கள், இன்க்ளூடிங் திருச்சபை, கத்தோலிக்க திருச்சபையும் சட்டத்திற்கு உட்பட்டது அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறது. அது அடுத்த புரட்சியை உருவாக்குகிறது. நீங்க சொல்ற மாதிரி திருச்சபையெல்லாம் சட்டத்துக்கு உட்பட்டது கிடையாது, எங்களது தனி விவகாரம், எங்க சமாச்சாரமே வேற அப்படிங்கிற கதையை வந்து இன்னொரு கோணத்தில் அணுகுவது பெட்ரோ பராமா. நீங்க வந்து யாராக இருந்தாலும் அதுக்கு எதிராக இந்த குரூசிஃபை அந்த புரட்சி அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. சிலுவை போருக்கு இணையாக ஒரு அந்த போராட்டம், அதன் மூலம் வழியாக வந்து அங்கிருந்த சர்ச் பாதிரியார்கள் இவர்களெல்லாம் வந்து எவ்வாறு புரட்சியில் பங்கெடுத்தார்கள். அரசு ஒரு சட்டமே போடும், பாதிரியார்கள் சர்ச்சை தவிர வெளியே வேலைக்கு வந்து புரட்சியிலெல்லாம் ஈடுபடக்கூடாதுன்னு ஒரு சட்டமே வரும். இந்த பெட்ரோ பராமால எந்த பாதிரியார் வந்து பெட்ரோ பராமாவனுடைய மகனுக்கு வந்து பாவ மன்னிப்பு கொடுக்கலன்னு சொல்லி ஏகப்பட்ட சமூக சிக்கல்களை சந்தித்த அவர் இன்னொரு இடத்துல போய் மன்னிப்பு கேட்டு அவர் உங்களுக்கெல்லாம் நான் இப்படி அப்படியெல்லாம் மன்னிப்பு தர முடியாதுன்னு சொல்லி அனுப்பிவிடப்பட்ட அந்த பாதிரியார் இந்த நாவலினுடைய ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுவார்னா, அவர் புரட்சியாளர்களோடு சேர்ந்து போராட போயிடுவார். ஏன் புரட்சியாளர்களோடு சேர்ந்து போராட போறாருன்னா மக்களுடைய நன்மைக்காகனாலாம் அப்படிலாம் கிடையாது. சர்ச்சும் சட்டத்துக்கு கீழே கொண்டு வரணும்னு சொல்றீங்களே, அதெல்லாம் ஒத்துக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பார்வையை வந்து இருந்த ஒரு நாடு வந்து மெக்சிகோ. அப்படி கத்தோலிக்கம் வந்து மிக இறுகி போயிருந்த சமயத்துல அதை மிக முக்கியமாக கேள்வி கேட்டது இந்த நாவல். ஏன்னா சார் வந்து ரொம்ப தெளிவாக சொன்னார், அவருடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் புரட்சியின் காரணமாகவே இழந்தவர் அவர். தன்னுடைய சொத்துகள், பெற்றோர் எல்லாத்தையும் இழந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய பாட்டியின் வழியாக வந்து அவர் வந்து அவங்க வீட்டில் தங்கியிருந்து வந்து படிக்கிறார் நிறைய விஷயம். அவங்க இருந்த ஊர்ல ஒரு பாதிரியார், இந்த நாவல்ல வந்து அவங்க லுடுவிக்கா அவங்க வீட்டுக்கு தான் முதல் முதலா இவர் வந்து போவார். இந்த ஊரை தேடி போறவர் வந்து அந்த இரவுல போய் தங்குறாருன்னு வந்து சொல்ற இடுவிகஸ் வீட்டுக்குள்ள அவங்க போகும்போது ஒரு பெரிய வர்ணனை இருக்கும். எங்க பார்த்தாலும் பொருட்கள் அப்படியே இருந்துகிட்டே இருந்தது. அந்த பொருட்கள் வழியாகத்தான் வந்து நான் போய் ஒரு ரூம்ல தங்கி இருந்தேன் அப்படின்னு அந்த இடுவிக்க சொல்லுவாங்க. இதெல்லாம் என்ன பொருட்கள், இங்கிருந்து போனவங்க எல்லாம் வந்து இந்த பொருட்கள் எல்லாம் இங்க விட்டுட்டு போயிருக்கிறாங்க, வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க, யாருமே திரும்பி வரல அப்படின்னு. இந்த இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் வந்து யுவான் ரூஃபோக்கு எங்க கிடைக்குது அப்படின்னா, அவர்கள் இருந்த ஊர்ல புரட்சியின் காரணமாக எல்லாரும் விட்டுட்டு விட்டுட்டு போறாங்க. இவங்க பாட்டி வீட்டுல வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு போறாங்க. வந்து அவங்க திரும்ப எடுத்தாங்களா இல்லையாங்கிறதான் கேள்வி. அப்படி ஒரு பாதிரியார் தன்னுடைய புத்தகங்களை எல்லாம் அவங்க பாட்டி வீட்டுல வச்சுட்டு போறாரு. அங்கதான் அவருக்கு வந்து அந்த ரீடிங் ஹேபிட் அப்படிங்கிறது வந்து யுவான் ரூஃபோக்கு வந்து வருது. அது வந்து பல சிந்தனைகளை வந்து அவருக்கு வந்து கிளப்புது அப்படிங்கிறது வந்து பார்க்கணும். அப்போ ஒரு மதத்திற்கு எதிரான, ஒரு அடக்குமுறைக்கு எதிரான, இல்லை ஒரு புரட்சின்னு சொல்வதற்கு எதிரான ஒரு மிக முக்கியமான செய்தியை சொல்வதாக இந்த நாவல். இந்த நாவலினுடைய இறுதியில் ரொம்ப முக்கியமாக ஐயா வந்து சொன்னது என்ன அப்படின்னா, ரொம்ப கூர்ந்து கவனிச்சோம்னா இந்த நாவலை வாசிக்கும் போது நமக்கு தெரியும், எந்த பெட்ரோ பராமா வந்து மிகப்பெரிய ஆளுமையாக ஒரு சர்வாதிகாரியாக எந்த ஊர்ல அந்த எந்த கிராமத்தில் இருந்தாரோ அதே கிராமத்துக்கு இந்த புரட்சியாளர்கள் புரட்சி செய்ய வருவார்கள். அந்த புரட்சியாளர்களோடு இவர் கைகோர்த்து கொண்டு புரட்சியாளர்கள் எல்லாம் வந்து யாரெல்லாத்தையும் காலி பண்ணணும்னு இவரு டிக்டேட் பண்ண ஆரம்பிப்பார் பணத்தை கொடுத்து. அப்ப இவர் கேட்கறது என்னன்னா, புரட்சிங்கிறது என்ன, யாருக்கானது புரட்சி, திரும்ப திரும்ப கேட்கறது தான், ரூபா கேட்கறது தான். அதுல வெற்றி அடைந்தாரா தோல்வி அடைந்தாரா, அதுதான் வந்து இந்த நாவலை வந்து கேட்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. இந்த நேரேட் பண்ணிட்டு இருக்கிறவர் அவரும் ஒரு கட்டத்துல இறந்துருவார். இறந்தவர் கதை சொல்லிட்டு இருப்பார். உங்களுக்கு இறந்தவர் கதை சொல்றது ரொம்ப முக்கியமான ஒன்று சொன்னார்ல, இந்த இறந்தவர் கதை சொல்வது இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து மேஜிக்கல் ரியாலிசம் நம்மளும் சொல்றோம். ஆனா அந்த மேஜிக்கல் ரியாலிசம் உருவானதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து மேஜிக்கல் ரியாலிசம் சிலப்பதிகாரத்திலிருந்து இருக்கு. நம்மளுக்கு எல்லா காலகட்டத்திலும் அந்த மேஜிக்கல் ரியாலிசத்தினுடைய செய்திகள் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். வெஸ்டர்ன் வேர்ல்டுக்கு இது ஏன் ரொம்ப புதுசா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அவர்களுடைய அந்த மெக்சிகன் வாழ்க்கையை வந்து இல்லைன்னா அவங்களுடைய பண்பாட்டை மேஜிக்கல் ரியாலிசம் வழியா கொண்டு வந்தது. சார் வந்து சொன்னார்ல, the day of death day அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு நம்ம கல்லற நாள் அப்படிங்கிறத கிறிஸ்துவத்துல பார்க்கிறோம். ஆனால் டெத் டே அப்படிங்கிறத அவங்க கொண்டாடுகிற விதம் எப்படி, இறந்தவர்களுக்கு அவர்கள் வந்து சடங்கு செய்கிறார்கள், இறந்தவர்களினுடைய ஆன்மாக்கள் தங்களோடு வந்து பேசுவதாகவே அவர்களுடைய நம்பிக்கை. இவர் இறந்தவர்கள் வந்து பேசுறதா அந்த நாவல்ல வர்றது அப்படிங்கிறது மெக்சிகோக்காரங்களுக்கு புதுசு கிடையாது. நான் மெக்சிகன் நம்மளுக்கு படிக்கும் போது தான் வந்து அது மேஜிக்கல் ரியலிசமா வந்து ஒரு பெரிய அளவில் வந்து பரிணமிக்குது அப்படிங்கிறது வந்து அதுல கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. இன்னொரு மிக முக்கியமான ஒரு உரையாடல் வந்து நடக்கும். கல்லறையில ஒரு குழியில் இருக்கிறவங்க இன்னொரு குழியில் இருக்கிறவங்கள கடைசியில பேசிக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேர் கான்வர்சேஷன். கதையினுடைய பாதிக்கு மேல அவங்க ரெண்டு பேரும் தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வழியா தான் வந்து கதை வந்து நகர்ந்தே வந்து போயிட்டு இருக்கும் கதையில. கடைசியில் நம்மளுக்கு ஒரு கேள்வி வரும். எவ்வளவோ கதையில வந்து எல்லா ஆசைகள் வந்து சொல்லிட்டே வருவாங்க. அப்பாவை பார்க்கணும், அப்பாவை சந்திக்கணும்னு வர்ற ஒரு பையனுடைய ஆசை. அப்பாட்ட போய் வந்து நீ ஒரு கேள்வியை கேளு, ஆனா அவரை வந்து ஃபீல் பண்ண வைக்காத அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்புற அம்மா. அப்ப என்ன கேட்க சொல்றா, எங்களுக்கான உரிமைங்கிறது வந்து அவங்க அம்மா வந்து கேட்க சொல்றது. ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த விவசாயிக்கும் தன் சார்ந்த வாழ்க்கை பற்றிய கனவு. ஈவன் மிகப்பெரிய சர்வாதிகாரியா இருக்கக்கூடிய அந்த பெட்ரோ பராமாவுக்கும் தன்னுடைய காதலி ஒரு தடவையாவது தன்னோடு பேசிவிட மாட்டாளாங்கிற அந்த ஆசை. கடைசியில வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த நாவல் மிக குறுகிய அந்த நாவல் முடிவுல யாருடைய ஆசையாவது நிறைவேறி இருக்குமா, யாராவது ஒருத்தருடைய ஆசையாவது நிறைவேறிக்குமான்னா அந்த நாவல் நம்ம வாசிக்கணும். அந்த நாவல்ல எதை வந்து எதன் வழியாக அந்த நாட்டை வந்து அவர் வந்து அவுக்கிறார் ரூபோ அப்படிங்கிறதான் வந்து நாவலினுடைய மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது. இப்படி ஒரு பல்வேறுபட்ட கோணங்கள்ல பார்க்கறது. அப்புறம் ரொம்ப முக்கியமா வந்து சார் சொன்ன இந்த நிறுத்தற்குறிகளை பயன்படுத்துவது. தமிழ்ல நிறுத்தற்குறி அப்படிங்கிற பழக்கம் கிடையாது.
தமிழ்ல அறிமுகப்படுத்தினது வெஸ்டர்ன். ஐரோப்பியர்களினுடைய வருகைக்கு முன்னாடி தமிழினுடைய கல்வெட்டுகள்ல நாம் நிறுத்தற்குறிகளை பார்க்க முடியுமா அப்படின்னா ஆயிரக்கணக்கான கல்வெட்டுகள் நம்மளுக்கு கிடைக்குது. அதுல எத்தனை கல்வெட்டுகள்ல நம்ம சொல்லக்கூடிய புள்ளி, கமா, இன்வெர்டர் கிடைக்குது அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தோம்னா தான் தெரியும். ஓலைச்சுவடிகள் எத்தனை கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்தா தெரியும். அப்ப நம்ம எப்படி புரிஞ்சுக்கிட்டோம்? இவங்க சொல்றாங்க, இதை இவங்க சொல்றாங்க, சங்க இலக்கியத்துல சொல்றோம், சிலப்பதிகாரத்துல சொல்றோம், எத்தனையோ இன்னைக்கு பிரிண்டிங் வந்ததுக்கு அப்புறம் நம்ம படிச்சுட்டு வந்து நம்ம வந்து பேசுறோம். ஆனா ஓலைச்சுவடிகளை படியெடுத்தவர்கள் இல்ல அப்ப வாசிச்சவங்க இந்த கூற்றுகளை எல்லாம் எவ்வாறு புரிந்து கொண்டார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தான் யுவான் ரூஃபோ கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி எந்த மாதிரியான நிறுத்தற்குறிகளை ஏன் அவர் பயன்படுத்த வேண்டும்? அவர் மிக நிச்சயமாக மெக்சிகன் சொல்லக்கூடிய ஸ்பானிஷினுடைய நிறுத்தற்குறிகளை அவர் பயன்படுத்துறதே கிடையாது. அவர் பயன்படுத்துறதெல்லாம் பிரெஞ்சு கமாஸ், பிரெஞ்சினுடைய இன்வெர்டர் விஷயங்களை வந்து அவர் வந்து பயன்படுத்துறாரு. ஏன் அவர் வந்து அவர்களுடைய பண்பாட்டை விட்டு பிரெஞ்சு அதில் யூஸ் பண்ணணும்? இதெல்லாம் நம் முன்னால் இருக்கக்கூடிய கேள்வி. இந்த பெட்ரோ பராமாவை பற்றி கிட்டத்தட்ட வந்து ஆயிரக்கணக்கான கட்டுரைகள் வந்து வந்திருக்கு. மொழிபெயர்ப்பு தொடர்பாகவும் நிறைய கட்டுரைகள் வந்திருக்கு. ஒரு மொழிபெயர்ப்பு ஒவ்வொன்றும் எவ்வாறு சிறப்பாக வந்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு மிக முக்கியமாக வந்து நாம் வந்து பார்க்க வேண்டியது. இப்படி ஒரு படைப்பு வெளியே வந்து இவ்வளவு பரவலாக பேசப்பட்ட ஒரு நாவல், அந்த நாவலை இன்றும் நாம் வந்து சமகாலத்தோடு பொருத்தி பார்க்கிறோம். அவங்க அந்த அம்மா வந்து சொல்லி அனுப்புறது, நீ உனக்கானதை கேள். அப்ப நமக்கானதை நாம் என்ன, உனக்கானதை கேள் அப்படிங்கிறது அம்மா மகனுக்கு சொன்னது மட்டும் கிடையாது, மகன் தனக்கானதை தேடி போறது மட்டும் கிடையாது. உனக்கானது அப்படிங்கிறது உனக்கான அடையாளம். அப்ப நமக்கான அடையாளம் அப்படிங்கிறது என்ன? அதை நம்ம எப்படி கேட்கறது, யாருகிட்ட கேட்கறது, கேட்கறவங்க கொடுத்துருவாங்களா? பெட்ரோ பராமா ஏற்கனவே நம் யூடியூப் இருக்காதான் சொல்றேன், பேசும்போது நான் சொல்லியிருக்கேன். ஒரு கிட்டத்தட்ட நம்ம ஊருடைய பண்ணையார் கதை அது. பண்ணையார் செய்யாத அராஜகம் இதெல்லாம் நம்ம ஊர்ல 55ல அவர் எழுதுறாரு. 50ஸ்லயே நம்ம ஊர் சினிமாவா வந்தாச்சு. ஆனா அந்த கதையை நம்மளை இன்னும் வந்து பாதிக்குது. ஒரு மனிதன் நினைத்தால், ஒரு சர்வாதிகாரி நினைத்தால் எதையும் மாற்றி விட முடியும். தனி மனிதனுடைய வாழ்க்கையா புரட்டி போட்டு விட முடியும். ஒரு சின்ன கிராமத்தினுடைய வாழ்க்கையா புரட்டி போட்டு விட முடியும். அதான் சார் தெளிவா சொன்னாங்களா, மேக்ரோ காசம் மைக்ரோ காசம், ஒட்டுமொத்த மெக்சிகோ தான் வந்து இந்த ஊர் பெட்ரோ. அப்போ இந்த ஊரை மாற்றுகிறான்னா நாடு மாறிட முடியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல யோசிச்சு பாருங்க, ஒரு மனிதன் நினைத்து விட்டால் எந்த ஒன்றையும் மாற்றிவிட முடியும், எந்த ஒன்றையும் கடந்த காலமாக்கிவிட முடியும், எந்த ஒரு பண்பாட்டையோ மற்ற ஒன்றையோ இறக்க செய்து விட முடியும். நம்மிடையே அது வெறும் ஞாபகங்களாக தங்கியிருக்கும். அந்த ஞாபகங்கள் கூட வேறொன்றாக மாறிவிடும். அந்த சூழல்ல ஒரு ஆள் நம்மளுக்கு சொல்லி அனுப்புறாங்க, உன்னுடையதை நீ கேட்டுக்கொண்டே இரு. அப்ப நம்முடைய யாருகிட்ட எங்க கேட்கறது?
கீழடியிலிருந்து ஆரம்பிச்சு எங்க அடையாளம்ங்கிறது என்னன்னு, நீங்க அது என்ன அடையாளமா வேணா வச்சுக்கோங்க. ஒரு தனி மனிதனுடைய, ஒரு கிராமத்தினுடைய, ஒரு மக்களினுடைய, இனக்குழுவினுடைய அடையாளத்தை யாரு கேட்கறது, யாருகிட்ட கேட்கறது? இந்த கேள்வியை அந்த படைப்பு பெட்ரோ பராமா இன்றும் நம்முள் வந்து எழுப்பி கொண்டிருக்கிறது. இப்போ ஒரு காலகட்டத்தில் ஒரு சூழல்ல ஒரு படைப்பாளி எழுதியது இன்றைய இன்னொரு இடத்தில் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் தள்ளி இருக்கக்கூடிய இன்னொரு மனிதனுக்கும் பொருந்துவதாக இருக்கிறது என்றால் இறந்த மனிதர்களை பற்றிய அந்த படைப்பு இன்றும் உயிர்ப்புள்ளதாக இருக்கிறது. நன்றி.